அவங்க அதை பண்ண.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு என்ன காலையில் நம்ம வீடியோ போட்டோம். என்ன காரணம்னா, யூடியூப்போட ஸ்ட்ராட்டஜி அப்படின்றத சேர்த்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். என்ன விஷயம்னா, ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு வீடியோ. காலையில் வந்து நம்ம ஒரு 10 மணிக்கு நம்ம வீடியோ போட்டோம் சொன்னால் யூடியூப் நல்லா ஆக்டிவாக இருக்குது. அதனால வந்து நம்ம காலையில் 10 மணிக்கு எப்பயும் வீடியோ போட்டுருவோம். ஒரு நாலஞ்சு பேர் வந்து சேனலை பாருங்கள், உங்கள் நம்பர் ஏன் போடவே மாட்டீங்க, உங்கள் நம்பரை போடுங்க போடுங்கன்னு கேட்டாங்க. கண்டிப்பாக நம்பரை வந்து நான் இன்னைக்கு எனக்கு சிம் ஆக்டிவ் ஆயிரும். ஆக்டிவ் ஆனோன்னே உங்களுக்கு நான் நம்பர் வந்து கம்யூனிட்டி டேப்பில் போட்டு விட்றேன். உங்கள் சேனலை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு அனுப்புங்க. நான் சேனலை வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து தமிழ் போஸ்ட் எடிட்டிங்கு ப்ளஸ் வந்து மேலே வந்து டேப் எடிட்டிங்கு, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்களோட லோகோ என்ன மாதிரி நீங்கள் சேனல் ரன் பண்ணுறீங்கன்றதுக்கான அதுக்கான அத்தாரிட்டி என்ன மாதிரி வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நான் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு டேக் பண்ணி விட்றேன். அது ஃபுல்லாக எடிட்டிங் பண்ணுறது அந்த மாதிரி இருக்குது. சின்ன ஒரு சார்ஜஸ் வந்து வாங்கி தான் ஆகணும். ஏன்னா நாங்களும் ஒரு ஏழை தாய் மக்கள் தான். என்ன தம்பி, எங்களை நம்பி ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க பாவம் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அதனால் வந்து அதுக்கான கொஞ்சம் சின்ன சார்ஜஸ் வந்து நாங்கள் வாங்க போகிறோம். அது வந்து இல்லை, அது நாங்களே பண்ணிடுறோம். அந்த எடிட்டிங் வந்து நாங்கள் ஃபோன்லேயே பண்ணலாம், ஃபோன்லேயே பண்ணலாம். பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி எடிட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கே தெரியும். ரெண்டு மூணு சேனல்ஸ் நீங்கள் போய் பாருங்கள், குவாலிட்டி அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் இப்போதைக்கு எந்த ஒரு செலவுமே பண்ண வேணாம். ஓகேங்களா? உங்கள் சேனல் வந்து நல்லா எனபிள் ஆகட்டும், அதுக்கான அமௌண்ட் வரட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் செலவு பண்ணால் போதும். இப்போதைக்கு நீங்கள் எந்த ஒரு செலவும் பண்ணி டைம் வேஸ்ட்டு, காசு வேஸ்ட் பண்ணாதீங்க. முக்கியமாக கேமரா எடுத்தால் நல்லாயிருக்கும், மைக் வாங்கி பேசினா நல்லாயிருக்கும் அப்படிலாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நீங்கள் ஜஸ்ட்டு ஃபோன்லேயே எடுத்து போடலாம். நானும் இப்போ ஃபோனில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு லைட்டு வச்சுருக்கேன், அவ்வளோதான். அது போக வந்து ஒரு மைக் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். இதோட காஸ்ட் வந்து 2000, லைட்டோட காஸ்ட் வந்து ஒரு 2500, அவ்வளோதான் டோட்டலாகவே. அதனால் இந்த மாதிரி தான் நான் வீடியோ போட்டுக்கிருக்கேன். அதனால் நீங்களும் ரொம்ப ஹெவியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் வீடியோ போட்டாலே போதும், உங்களுக்கு வந்து டோட்டலாகவே வந்து வியூஸ் போக ஆரம்பிச்சிடும். யூடியூப்பை பொறுத்தளவுக்கு நீங்கள் டெய்லி வீடியோ போடுறீங்களா, உங்கள் போடுற நீங்கள் வீடியோ உங்கள் சேனல் மூலமாக நோட்டிஃபிகேஷன் எல்லாத்துக்கும் போதான்றதான் வந்து பார்ப்பாங்களே தவிர மற்றபடி நீங்கள் கேமரா எடுத்துருக்கீங்களான்னு பார்க்க மாட்டாங்க. ரெண்டாவது விஷயம், குவாலிட்டி எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஸ்டாண்டில் வச்சு ஒரு லைட்டை ஃபிட் பண்ணி பேக்ரவுண்ட்லாம் அந்த மாதிரி செட் பண்ணி நீங்கள் குவாலிட்டி எடுத்து போட்டிங்கனாலே ஆல்மோஸ்ட் வந்து வியூஸ் போக ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம நேற்று போட்ட வீடியோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 மினிட் போட்டோம். 8 மினிட்ல நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5K போயிருந்துச்சு. இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு 1K போயிருந்துச்சு. அது வந்து ஒரு நல்ல வியூஸ் தான் சொல்லணும். ஏன்னா நம்ம ஒரு கேமராவில் எடுத்து சிஸ்டத்தில் ஏற்றி எடிட் பண்ணி கட்டுக்கு பண்ணி போடுறத விட ஒரு ஃபோன்லேயே எடுத்து லைட் செட் பண்ணி போடுறதுக்கு இதுக்கும் ரெண்டுக்குமே ஒரே சேம் வீடியோ தான். ஆனால் வியூஸ் வந்து சேம் வியூஸாக தான் போகுது. குவாலிட்டி வேறு, கேமரா எடுக்கிறது வேறு, ஃபோன் எடுக்கிறது வேறு. ஆனால் வீடியோஸ் வந்து சேமாக தான் போகுது. அது வரைக்கும் சந்தோஷம். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுங்கள் உங்களோட ஒர்க்கை, எடிட்டிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்ன பண்ண போகிறீங்கன்ற விஷயத்தையும் மென்ஷன் பண்ணி ஹாய் ஹலோன்னு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட்டில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு முடிங்க. உங்களோட உறவுகளை வந்து உள்ளே கொண்டாங்க. ஓகேங்களா? இந்தா முடிஞ்சு.
அதனால் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேவா? நான் நம்பர் வாங்கினதுக்கப்புறம் உங்கள் சேனலை தனிப்பட்ட முறையில் எடுத்து லோகோ க்ரியேட் பண்ணுறது எப்படி, அதை என்ன சைஸில் வைக்கணும், அதுக்கப்புறம் வந்து தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுறது எப்படி, அந்த தம்ப்நெயில் என்ன மாதிரி இருக்கணும், இங்கே போகிற கண்டென்ட்டுக்கும் தமிழில் இருக்கிறதுக்கும் எவ்வளோ வேரியேட் இருக்கணுன்ற விஷயத்தையும் நான் மென்ஷன் பண்ணி நான் உங்களுக்கு போஸ்ட் போடுறேன், ஓகேவா? Thank you so much. மீண்டும் சந்திப்போம். ஈவினிங்கில் வந்து உங்களுக்கு கமாண்ட் வீடியோ போடுறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு எனக்கு ரிப்ளை கொடுங்க. Thank you, thank you, thank you so much. Bye.